தாயி,
அம்மா கூப்பிடுறேன். அங்கே நில்லு.
இந்த இடத்துல வந்து என் பேர் வச்சு கொடுப்பியா?
வச்சு கொடுக்குறேன்.
என்னப்பா?
நான் வச்சு கொடுக்குறேன்.
பேர் வச்சு கொடுப்பியா?
வச்சு கொடுக்குறேன்.
உறுதியாக?
உறுதி.
சத்தியமாக?
சத்தியமா.
சத்தியமாக நானே ஜெயிச்சு தரேன்டா.
சரி.
பயப்பட வேண்டாம் என்ற திருவிழாவுக்கு வந்து இந்த குழந்தைய ஒரு பால் குடம் கொண்டு வர சொல்லு.
ம். சரி.
கொண்டு வந்து வா என்ற பெரியண்ணனுக்கு ஒரு சொல்.
பா. சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்க.
பால் குடத்தை கொண்டு வந்து இந்த பெரியண்ணை ஊற்றி அந்த பாலில் கொஞ்சம் குடிச்சு அந்த குழந்தைக்கு 3 கை கொடுக்க சொல்லு அடியான.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
புரியுதா?
சரிங்கப்பா.
விளக்கமாக எழுதி வச்சுக்கோணும். மறந்துட்டாங்களும் சொல்லக்கூடாது.
சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்கப்பா.
அந்த நேரத்தில் உன்னை போட்டுருவேன் நான் அப்புறம்.
இல்லைங்கப்பா.
ம். 3 கை.
சரிங்கப்பா.
3 கை.
சரிங்க.
என்ற அடியங்கையிலிருந்து வாங்கி குடி சொல்.
சரிங்க. சரிங்க.
என்ற பெரிய நான் ஆறு ஆறா ஆ ஆ ம்.
முனீஸ்வர சாமி.
ஏண்டா, நான் ஜடையோடு இருக்கிறது தெரியாது அவனுக்கு.
சரிங்கப்பா. ஜடமுனீஸ்வரர்.
ஒரு பேர்.
சரிங்க.
ஓ ஜெயிச்சு தரேன். இன்னைக்கு பொழப்புல ரெண்டா கட்டி, குடும்பத்தில் ரெண்டா கட்டி, மதிகட்ட மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. இன்னைக்கு பைத்தியக்காரனா உட்காந்துருக்கிறீங்க. உண்டா இல்லையா?
உண்டு.
வர்றதுக்கு மேலே செலவு, தாண்டவம் ஆடுது, பல சோதனை, பல போர்க்களம், பல பிரச்சனை, பல தொந்தரவுகள் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
இது என்ன காரணத்தினால என்னன்னு தெரியாத உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உண்டா இல்லையா?
ஆமாம்.
வா, நான் இந்த இடத்துல வந்துட்டீங்களா? 5 வாரம் என்கிட்ட வா. 5 வாரங்கும் போது உனக்கு மாற்றத்தை காட்டுவேன். புரியுதா?
சரி.
ம். புரி. போடு வாயில. ஏய் ஏய், ச்சே, என்னடா என்கிட்ட கருப்பு கட்டிட்டு வந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஓ.
கருப்பு இல்லைங்க பாருங்க. சரி விட்டுங்க, அவ்வளோ. சரி சரி சரி.
சார் பேசாம உட்காருங்க.
போட்டையா வாயில?
அம்மா சாப்பிடுங்கம்மா.
ஏய், ஓ போடு மேல. நீ என் பால் குடத்தை கொண்டு வந்து செலுத்தும் போது நான் ஜெயிச்சு கொடுக்குறேன். அப்படி வரவே விடு.
அங்கே அங்கே நீங்கள் நீங்கள்.
என்னப்பா?